இது ஒரு அழகான கிராமம். அடர்ந்த காடுகளுக்கு நடுவே ரொம்ப அமைதியா இருக்கும். இங்க தான் லியோ தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தான். சாயங்கால நேரம், சூரியன் மெதுவா மறையுது. பறவைகளோட சத்தம் கேக்குது. லியோ விளையாடிட்டு இருக்கான். ஒரு நாள் ராத்திரி லியோ தூங்க போகும்போது ஜன்னல் வழியா வெளிய பார்த்தான். தூரத்துல மைதானத்துல ஏதோ வித்தியாசமான வெளிச்சம் தெரிஞ்சுது. அது என்னன்னு அவனுக்கு புரியல. லியோ மெதுவா அந்த வெளிச்சம் வந்த திசையை நோக்கி நடந்தான். மைதானத்துக்கு போ போய் பார்த்ததும் அவனுக்கு ஒரே ஆச்சரியம். அங்கே மனுஷங்க இல்ல. வித்தியாசமான உருவத்துல பளபளன்னு மின்னிக்கிட்டு இருந்த வேற்று கிரகவாசிகள் விளையாடிட்டு இருந்தாங்க. லியோக்கு அவங்கள பார்த்து ஒரே ஆச்சரியம். கொஞ்சம் பயமாவும் இருந்துச்சு. லியோ மெதுவா அவங்க பக்கத்துல போனான். ஒரு வேற்று கிரகவாசி அவனை பார்த்து சிரிச்சான். அவங்க பேசுனது லியோவுக்கு புரியல. ஆனா அவங்க மனசுல பேசுனாங்க. நாங்க தூரத்து கிரகத்துல இருந்து வந்திருக்கோம். விளையாட இடம் இல்ல. அதான் இங்க வந்தோம்னு சொன்னாங்க. லியோவும் அவங்க கூட விளையாட ஆரம்பிச்சான். அப்போ வானத்துல ஒரு பெரிய பறக்கும் தட்டு வந்து இறங்குச்சு. வேற்று கிரகவாசிகள் லியோவை பார்த்து அவனோட கிரகத்துக்கு கூட்டிட்டு போறதா சொன்னாங்க. லியோ கொஞ்ச நேரம் யோசிச்சான். அப்புறம் அவங்க கூட போக முடிவு பண்ணிட்டான். ஒரு புது சாகசம் அவனுக்காக காத்துட்டு இருந்துச்சு. லியோ அந்த வேற்று கிரகத்துல போய் பார்த்தான். அங்கெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ரெண்டு சூரியன் இருந்துச்சு. வானம் ஊ- ஊதா கலர்ல மின்னிக்கிட்டு இருந்துச்சு. வினோதமான செடிகளும் பறவைகளும் கட்டிடங்களும் இருந்துச்சு. லியோ எல்லாத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு லியோவுக்கு தன்னோட குடும்பத்தை பார்க்கணும்னு தோணுச்சு. அத வேற்று கிரகவாசிகள் கிட்ட சொன்னான். அவங்க அவனை பத்திரமா பூமிக்கு கொண்டு வந்து விட்டாங்க. போறதுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு மின்னும் கல்ல பரிசா கொடுத்தாங்க. இது உன்னை எப்பவும் பாதுகாக்கும்னு சொன்னாங்க. லியோ பத்திரமா தன்னோட வீட்டுக்கு வந்துட்டான். அவனோட குடும்பத்தினர் அவனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. லியோ நடந்த எல்லாத்தையும் சொன்னான். ஆனா அவங்க நம்பல. ஆனா லியோவுக்கு தெரியும் அவன் செஞ்சது ஒரு பெரிய சாகசம்னு. அவன் அந்த மின்னும் கல்ல பத்திரமா வச்சுக்கிட்டு எப்பவும் வானத்தை பார்ப்பான். ஒரு நாள் அவனோட நண்பர்கள் மறுபடியும் வருவாங்கன்னு நம்பிக்கையோட